நம்ம இன்னைக்கு நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஆந்திரா ஸ்பெஷல் pudina chutney எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதனால் ஒரு சுட சுட சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் சரி, எல்லா வகையான டிஃபனுக்குமே சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம். ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை நீங்கள் ஒரு 5லேருந்து 10 நாள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த chutney செய்கிறதுக்கு ஒரு சில சாமான்கள் வெறுஞ்சட்டியில் வறுத்துக்க போகிறோங்க. அதுக்காக 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துருக்கிறேன். எள்ளை பொறுத்த வரைக்கும் கருப்பு எள்ளு, அப்படி இல்லைன்னா வெள்ளை எள்ளு, எதுவாக இருந்தாலும் 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ போட்டிருக்கிற கடலைப்பருப்பு எள்ளு ரெண்டுமே நல்லா செவந்து வர மாதிரி வறுத்துக்கணுங்க. முக்கியமாக அந்த எள்ளு நல்லா புரிஞ்சும் வரணும். எக்காரணத்துலையுமே எந்த சாமானுமே கருகிடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், எள்ளும் நல்லா செவந்துருச்சு, கடலைப்பருப்பும் செவந்து வறுபட்டிருக்கு. இந்த சமயத்தில் இதை ஒரு தட்டுக்கு தனியாக மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா ஆறட்டுங்க. இது ஆறிக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளேயே மற்ற சாமான்கள்லாம் வதக்கிக்கலாம். அடுத்ததாக சட்டியில் 1லேருந்து 1.5 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா வரமிளகா பச்சை மிளகா ரெண்டும் கலந்து தான் எடுத்துக்க போகிறேன். நான் வந்து ஒரு 6லேருந்து 7 வரமிளகாயும் அதே மாதிரி 6லேருந்து 7 பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்து நல்லா வறுத்து விடுங்க. இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன், மிளகாய் நல்லா வந்து பச்சை மிளகாய் வெளிர் நிறமாக இருக்குது. அதே மாதிரி வரமிளகாயும் செவந்து வந்திருக்குது. இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு மிளகாயை மட்டும் தனியாக எடுத்து வேற பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ அடுத்ததாக இதில் வந்து புதினா இலைகள் சேர்த்துக்க போகிறோம். புதினாவை பொறுத்த வரைக்கும் நல்ல பெரிய கட்டாக இருந்ததுன்னா 2 கட்டு. நல்லா கீரையை ஆஞ்சு கழுவுனதுக்கு அப்புறமா உங்கள் கைப்பிடியால் எடுத்து போடுறப்ப நிறக்க ஒரு கைப்பிடி இருக்கணும். இதிலே வந்து மல்லித்தலை சும்மா கொஞ்சமாக போட்டால் போதுங்க. இது வாசனைக்காக போடுறது மட்டும்தான். சப்போஸ் மல்லித்தலை இல்லாத பட்சத்தில் எள்ளு வறுக்கிறப்பயே 1 டீஸ்பூன் மல்லி விதை கூட நீங்கள் போட்டு வறுத்துக்கலாம். அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ தீயை கொஞ்சம் மீடியமாக வச்சு இந்த புதினாவும் மல்லியும் நல்லா சுருண்டு வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்திருக்குது. நிறம்லாம் மாற வேண்டாம். இந்த சமயத்தில் இதை வந்து தனியாக ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். ஏற்கனவே மிளகாய் எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அதே பிளேட்டுக்கே மாற்றிக்கோங்க. இப்போ அடுத்ததாக இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே இதில் புளி சேர்த்துக்க போகிறோம். ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. இந்த புளியை முதல்ல எண்ணெயில் நல்லா கொஞ்ச நேரம் வறுத்து விடலாம்.
லைட்டாக ஒரு 2-3 நிமிஷம் வறுத்து விட்டதுக்கு அப்புறமா இதில் தக்காளி பழம் சேர்த்துக்க போகிறோம். சின்ன சைஸில் இருந்தால் 2 தக்காளி, நல்லா பெருசாக இருந்தால் ஒரு தக்காளி மட்டும் போதும். இந்த தக்காளி நல்லா குழைய வதங்கணும். இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே இந்த புதினா சட்னிக்கு தேவையான அளவு உப்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு அப்படின்னா அதை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வெந்து குழஞ்சிருச்சு இல்லையா? இந்த சமயம் அடுப்பை ஆஃப் பண்ணி இதை தனியாக தட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் எப்படி அரைக்கலாங்கிறத பார்க்கலாம். இப்போ chutney அரைக்கிறதுக்கு ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் வெறுஞ்சட்டியில் வறுத்த எள்ளு கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வரமிளகாவும் பச்சை மிளகாயும் செவக்க வறுத்துருந்தோம் இல்லையா, அதில் இருக்கிற வரமிளகாயை மட்டும் இந்த சாமான்களோட சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் இருக்கட்டும், அதை அடுத்ததாக நம்ம அரைச்சிக்கலாம். இதை தண்ணி ஊற்றாமல் கொர கொரன்னு இட்லி பொடி கணக்குக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தேன். கொஞ்சம் கலந்து கலந்து அரைச்சிக்கோங்க. ஏன்னா அந்த எள்ளுலேருந்து எண்ணெய் விடும் பார்த்தீங்களா, அதனால் நல்லா கலந்து ஓரளவு கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைச்சிருக்கிறேன், ரொம்ப நைஸாக அரைக்கல. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி இதை தனியாக எடுத்து வச்சிருங்க. நம்ம சட்னிலாம் அரைச்சதுக்கப்புறம் எப்படி சேர்க்கலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இதே மிக்சி ஜார்லேயே நம்ம வதக்குன தக்காளி, அடுத்ததாக வந்து புளி மட்டும் சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து பச்சை மிளகாயை மட்டும் சேர்த்துக்கோங்க. இதை போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி அரைச்சி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வதக்கி வச்சிருக்கிற புதினா மல்லித்தழையை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி ஊற்றாம தான் அரைக்கணும், தண்ணி ஊற்றி நைஸாக அரைக்கக்கூடாது. ஏன் புதினாவை முன்னாடியே போடாமல் இப்போ சேர்க்குறேன்னா இதோட டெக்ஸ்சர் முக்கியமாக சில பேர் கொர கொரப்பாக அரைப்பாங்க, பாதி அரைப்பட்டு பாதி அரையாமல். அந்த மாதிரி வேணாலும் நீங்கள் அரைச்சிக்கலாம். நான் கொஞ்சம் நைஸாக தாங்க அரைக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்பயும் நான் தண்ணிலாம் ஊற்றலை. இந்த மாதிரி அரைச்சதுக்கு அப்புறமா இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், பச்சை பூண்டோட வாசனை பிடிக்கும் அப்படின்னா இதில் ஒரு 4 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா வெறும் சீரகம் மட்டும் போட்டுட்டு பல்ஸில் ஒரு 3-4 தடவை விப்பரில் போட்டு அரைச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்திருக்கும். தண்ணி ஊற்றாமே அரைச்சாதான் இந்த தொகையல் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இதுலேயே வந்து நம்ம வறுத்த பொடி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரை நல்லா வழிச்சிட்டு சுத்தமாக சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்ற வேண்டாம். இந்த பொடி அதை மாதிரி அரைச்ச pudina chutney ரெண்டையுமே நல்லா கலந்து விடுங்க. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த தொகையலை இப்போ வந்து நம்ம ஒரு தாளிப்பு ஸ்பெஷலாக ரெடி பண்ணி ஊற்றிடலாம். இதை தாளிக்கிறதுக்காக நல்லெண்ணெய் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் பக்கம் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இதோடவே கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா அதையும் செவக்க விடுங்க. இதெல்லாம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா அதில் ரெண்டே ரெண்டு வரமிளகாயும் போட்டு செவக்க விட்டுட்டு இப்போ இந்த தாளிப்பில் கொஞ்சம் தாராளமாக கருவேப்பிலை இலைகளை போட்டு நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்சதுக்கு அப்புறமா அதை சட்னியில் சேர்த்துருங்க.
இப்போ இந்த சட்னியில் சேர்த்த உடனேயே நல்லா கலந்து விட்டுறலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் சரி, இட்லி தோசை சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த சட்னியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.